கஜரா கஜரான்னு ஒரு ஐட்டம் இருக்குது. இந்த டீ கடையெல்லாம் வைப்பாங்க. எங்கள் ஊரில் அதுக்கு பேர் கஜரா. திடீர்னு ஒருத்தர் என்கிட்ட சொன்னார், இதுக்கு அவங்க ஊரில் வேற ஒரு பேர் இருக்குன்னு, குதிரைக்கால். குதிரைக்காலா? ஒரு சாப்பிட்ற பொருளுக்கு யாராவது குதிரைக்கால்னு பேர் வைப்பாங்களா? வைப்பாங்க தான். வெள்ளைக்காரன் எவ்வளோ ரசனையாக லேடிஸ் ஃபிங்கர்னு பேர் வச்சுருக்கான்.
என்ன அழகான விரல். டிங் டிங் டிங்.
அழகாக அவிச்சு கட் பண்ணி சாப்பிட முடியுது. குதிரை கால்னு எவனா பேர் வைப்பானா சாப்பிட்ற பொருளுக்கு? அஃப்கோர்ஸ் அது ஒரு காரண பெயர், அது புரிஞ்சிக்க முடியுது. நியாயமாக பார்த்தா இதுக்கு குதிரை கால்னு பேர் வச்சிருக்கக்கூடாது. ஏன்னா இது பார்க்க குதிரை கால் மாதிரி இல்லை, குதிரையோட குழம்பு மாதிரி இருக்குது. எங்கே குழம்புன்னு பேர் வச்சா இது ஏதோ சோற்றுல ஊற்றி சாப்பிட்ற காரக்குழம்பு மாதிரி நினச்சிக்க போகிறாங்கன்னு சொல்லி குதிரை காலுன்னு பேர் வச்சுருக்காங்க. நியாயமாக பார்த்தா காராசேவுக்கு தான் குதிரை கால்னு பேர் வச்சுருக்கணும். ஏன்னா அதுதான் குதிரை கால் மாதிரியே இருக்குது. ஏன்டா ஆட்டுக்கால் சாப்பிடுவ, கோழிக்கால் சாப்பிடுவ, குதிரை கால் சாப்பிட மாட்டியா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நான் யானை கால் கூட சாப்பிடுவேன். ஆனால் இங்கே பிரச்சனை என்ன சாப்பிடுவேன் சாப்பிட மாட்டேங்கிறது இல்லை, அதுக்கு என்ன பேர் வச்சுருக்காங்கிறது தான். ஆனால் இதுக்கு முன்னாடி ஒரு பொறுப்பில்லா தன்மை இருக்குது. ஒரு சாப்பிட்ற பொருளுக்கு யோசித்து ஒரு நல்ல பேராக வைக்கிறதுக்கு பதிலாக பார்க்க எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு பேரை வச்சுக்குவோங்கிறது எவ்வளோ பெரிய சோம்பேறித்தனம். நீங்கள் பிறக்கிறீங்க, பிறந்த உடனே குழந்த மாதிரி இருக்கீங்க, பார்க்க குழந்த மாதிரி இருக்கீங்கிறதுக்காக உங்களுக்கு குழந்தைன்னே பேர் வச்சா அது எப்படி இருக்கும்? அப்படி தான் இந்த மாதிரியான காரண பெயர்களும் போயிட்டு போகுதுன்னு ஒரு அசட்டுத்தனமாக ஒரு பேர் வச்சுருக்காங்க. நீங்கள் கேட்கலாம், குதிரை காலுங்கிறதாவது ஒரு அர்த்தமான பேராக இருக்குது, பட் கெஜராங்கிறதுக்கான அர்த்தமே இல்லையே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அப்படி பார்த்தா பக்கோடா அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம், சமோசா அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம்? அது ஒரு சவுண்டு, அதை அர்த்தப்படுத்துறதே அந்த பொருள் தான். இப்படி ஒரு யூனிக்கான சவுண்டு ஒரு பொருளுக்கு பேராக மாறும்போது அது ரொம்ப யூனிக்கானதாக இருக்குது. நீங்கள் சமோசான்னு சமோசாவை மட்டும்தான் சொல்ல முடியும், பகோடான்னு பகோடாவை மட்டும்தான் சொல்ல முடியும். ஆனால் குதிரைக்கால் அப்படிங்கிறது ஒரு ஒப்பீடு, அது எப்படி ஒரு பொருளுக்கான பேராக மாறும்? அந்த குதிரைக்கால்னு பேர் வச்சவங்க எந்த ஊர்னு எனக்கு தெரியல, அவங்களுக்கு தப்பு சொல்ல முடியாது. ஏன்னா அமெரிக்காக்காரனே இதை விட மோசமான சோம்பேறியாக இருந்திருக்கான். அவங்க ஊரில் அவங்க பிரசிடென்ட்டோட மாளிகையோட பேர் வெள்ளை வீடு. ஏன்னா அந்த வீடு வெள்ளை கலரில் சுண்ணாம்பு அடிக்கப்பட்டிருக்கு, அதனால அந்த வீட்டுக்கு அவங்க வச்ச பேர் வெள்ளை வீடு. இங்கேயாவது கஜராவுக்கு தான் எதுக்கு இவ்வளோ யோசிச்சுக்கிட்டுன்னு ஏதோ ஒரு லுக்கல் லைக் பேர் வச்சுருக்கோம். ஆனால் அவங்க பிரசிடென்ட்டோட மாளிகைக்கே வெள்ளை வீடு அப்படின்னு போகிற போக்கில் ஒரு பேரை வச்சுருக்காங்களே.
டிங் டிங் டிங்.